வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வாம். அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வாம். தாயுமானவர் கிபி 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சித்தர். இறைநிலை பற்றி நமது ஆயிரக்கணக்கான பாடல்களில் தெளிவுபடுத்தி உள்ளார். திருவருள் விலாச பரசிவ வணக்கம் என்ற தலைப்பின் முதல் கவியாகிய அங்கிங்கெனாதபடி என்ற கவியில் இறைநிலையின் இயல்பு பற்றிய முழுமையான விளக்கம் கொடுத்துள்ளார். தன்னை அறிய தனி அறிவாய் நின்றருளும் என்னை அறிந்து என் அறிவை நீங்கி நிற்க வேண்டாவோ வேண்டாவோ என் கண்ணி என்ற தலைப்பில் ஆதங்கப்படுகிறார். உயிரானது தன்னை அறியும் பொருட்டு தனி பேரறிவாய் விளங்கும் உன் உண்மையினை அறிந்து யான் உடலுடன் கூடி அறியும் பாச ஞானத்தினின்று நீங்கி உன் அறிவினில் அடங்கி நிற்க வேண்டாவோ என்று அறிவுதான் தெய்வம் என்பதை நிலைநிறுத்தி உள்ளார். திருவள்ளுவரும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயப்படாது அகத்தது உணவானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல் என்று உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வம், அந்நிலை உணரப் பெற்றவர்கள் தெய்வமாகவே வாழ்வார்கள் என்கிறார். திருமூலரும் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே தன்னை தானறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று தவம் செய்வதன் மூலம் தன்னையும் அறியலாம், தலைவனையும் அறியலாம் என்று அதற்கான வழிமுறைகளையும் கூறியுள்ளார். ராமலிங்கரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்றும் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் என்றும் ஆனந்த கவிகளை வெளிப்படுத்தினார். அறிவின் தெளிவு என்ற நிலையில் எல்லாவற்றையும் உணரலாம், அன்பும் கருணையுமாக இருக்கலாம் என்று கூறியுள்ளார். கடும் பாறை நெஞ்சினுள் கருணை வந்து தங்கவே ராமலிங்கர் தந்ததே திருவருட்பா திருவருட்பா. அறிவுதான் தெய்வம் என்பதை உறுதிப்படுத்தி அறவழி வாழ்வில் வாழ்ந்து காட்டி அதற்கான வழியும் காட்டியுள்ள குருமார்களை எப்போதும் நினைவில் நிறுத்தி வாழ்வோம், வணங்குவோம், வாழ்த்தி மகிழ்வோம். அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய் நெறியில் சிறந்த போது நீங்காத இன்ப ஊற்றாய் பொறியெனும் புலனைந்தில் பொங்கு தன் மாத்திரையாய் பொறியெனும் புலனைந்தில் பொங்கு தன் மாத்திரையாய் சிறிதும் பெரிதுமாகி சிந்தனைக்கு ஊற்றான சிறிதும் பெரிதுமாகி சிந்தனைக்கு ஊற்றான இறைவனை கண்டு கொண்டேன் அறிவாய் இறைவனை காணுகின்றேன் இறைவனை கண்டு கொண்டேன். வாழ்க வளமுடன். அருள் தந்தை. நன்றி.